குமரனோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா நிறையா வெரைட்டியாக நிறைய சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டு ரெண்டு பேரையும் வரவேற்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எனக்கு இந்த தம்பி ரொம்பவே பிடிச்சிருக்குடி காவேரி, ஆனால் உன்னை எப்படி இந்த தம்பி கட்டிக்கிடுச்சு, பாவண்டி இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் எதுக்கு என்னை பாவம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இவளை பற்றி உங்களுக்கு தெரியாதே, இவளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, என்ன தெரியாது அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்க, இவ சரியான ரவுடி தம்பி, என் எங்கள் என் தம்பியோட மகள்கள்லையே இவ தான் ரவுடி, இவ ஆம்பளையாக பிறக்க வேண்டியவ, இவ தப்பி தவறி பொம்பளையாக பிறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல. இவ என்னென்ன பண்ணுவா தெரியுமா, மரத்தில் ஏறுவா, அதில் ஏறுவா, அதில் ஏறி குதிப்பா, ஏதாவது ஆம்பளை இவகிட்ட வம்பு பண்ணால் கூட எட்டிக்கிட்டு அடிச்சிருவான்னா பார்த்துக்கோங்களேன். என் தம்பி ஊரில் இருக்கும்போது இவளுக்கு வந்து பஞ்சாயத்து வைக்கிறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக செலவழிப்பான், எங்கேயாவது வம்பிழுத்துட்டு வந்துடுவா தம்பி, பாவம் தம்பி, நீங்கள் இவ்வளோ அப்ராணியாக இருக்கீங்க, இவளை போய் கல்யாணம் பண்ணிட்டீங்களே, ஏண்டி காவேரி இப்பயாவது திருந்திட்டியாடி, இல்லை இப்போ அப்படி தான் இருக்கியாடின்னு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு இப்போவும் அப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி என்னங்க சொல்கிறீங்க, நான் எத்தனை பேர்ட்டங்க அப்படி வம்பு பண்ணேன், நீங்கள் எத்தனை பேர்ட்ட வந்து வந்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை இல்லை வம்பெல்லாம் இழுக்கிறது இல்லை, ஆனால் இவ பேசினாலே காதுக்குள்ளேருந்து ரத்தம் வந்துடும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அப்படியா தம்பி, அப்படிதான் இவ பேசினாலே அவ்வளவுதான், அதான் எப்படி நீங்கள் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, எப்படி இவளை வச்சு சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்கிட்ட அவள் அப்படியே பொட்டி பாம்பாக அடங்கிடுவா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் டே குமரா இந்த தம்பிகிட்ட கேட்டு பழகிக்கடா எல்லாத்தையும், பார்த்தியா காவேரி எப்பேற்பட்ட காவேரியவே பொட்டி பாம்பா அடக்கி வச்சிருக்காரு, நீ இந்த கங்காவை அடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கேட்டு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்காவுக்கும் செமையாக கோவம் வருது. கங்கா வந்து குமரனை பார்த்து முறைக்க, அம்மா நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியாம்மா, ஏதாவது சொல்லிட்டு இருப்பியா அப்படின்னு கேட்க, உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, அத்தா இப்படி எங்கள் அக்காவை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான், உன் வாயிலே ஒரு குத்து விட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ செஞ்சாலும் செய்வடி, உன்கிட்ட ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து குமரனோட தங்கச்சி வர்றாங்க. தங்கச்சி வந்து விஜய்கிட்ட நல்லாவே நடந்துக்கிறாங்க. ஏய் காவேரி, உன் புருஷன் ரொம்பவே அழகாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, thank you thank you, இவரை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் இதே பிரச்சனை தான், நிறையா ஃபேன்ஸ் இவரை ஃபா ஃபாலோ பண்ணிடுறாங்க போ, இவரை பாதுகாக்கிறதே எனக்கு பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, எனக்கு எனக்கு தெரியாமல் இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்கியான்னு விஜய் கேட்க, ஆமாம் ஆமாம், இவர் அழகுல நிறையா பேர் மயங்கிடுறாங்க, என்னடி உன் புருஷன் இப்படி ஹீரோ மாதிரி இருக்காங்க, ஹீரோ மாதிரி ஒரு ஆளை எப்படி தட்டி தூக்குன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னைகிட்ட கூட்டம் கூட்டமாக வந்து கேட்குறாளுங்க, எனக்கு அப்படியே கடுப்பாக வருது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ விஜய் பார்க்குறதுக்கு சும்மா ஹீரோ மாதிரி தான் இருக்காரு, என்ன கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. உடனே விஜய்க்கு வெக்கம் தாங்க முடியல, அப்படியே வெக்கப்படுறாரு. வெக்கப்படுறத பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, சரி சரி வெக்கப்பட்டு உங்கள் ட்ரெஸ்ஸெலாம் அப்படியே வலிச்சல்ல நனையுது பாருங்க, தொடச்சிக்குங்க, உங்களுக்கு ஒரு பொய்யை சொன்னால் போதுமே, உடனே அப்படியே இதாயிருவீங்க, அப்படியே மெல்ட் ஆகி உருகிருவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் அப்போ எல்லாமே பொய்யா என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை இருந்தாலும் நீங்கள் கொஞ்சோண்டு அழகாக தான் இருக்கீங்க, சரி பரவாயில்ல, இவ்வளோ அழகான இந்த காவேரிக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கண்டிப்பாக கிடைக்கணும் தானே, அதுதானே ஊர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல உடனே வந்து விஜய்க்கு ஆமாம் ஆமாம் அவள் அப்படியே அழகு ரதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே குமரனோட அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்லடி, உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு, நல்ல தம்பியாக தான் இருக்கார். என்னமோ என் தம்பி வந்து நல்லது செஞ்சதுனால தான் இந்த மாதிரி உனக்கு எல்லாம் நல்லது நடக்குதுன்னு தான் நினைக்கிறேன். என் தம்பி குடும்பம் நல்லா இருந்தால் எனக்கு போதும். அவன் நிறையாவே கஷ்டப்பட்டான், இவளுகளை என்னென்னு தான் வளர்த்து ஆளாக்க போகிறான்னு நினச்சான். ஆனால் இப்படி வந்து பாதியிலே அவன் போவான்னு நினைக்கவே இல்லை. எந்த எந்த பொண்ணோட கல்யாணம்
எந்த பொண்ணோட கல்யாணத்தையுமே பார்க்காம என் தம்பி போய் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வரவே எனக்கே பிடிக்கல. என் தம்பி இருந்தப்போ அந்த வீடு எப்படி இருந்துச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த வீடே ஒரு நில குலைஞ்சு போயிடுச்சு, யாருமே இல்லாமல் எல்லோரும் போய் இப்படி சென்னையில் கிடக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறத பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க, பாருங்கள் இனிமேல் அந்த வீடு எப்படி இருக்க போகுதுன்னு. நாங்கள் இனிமேல் லீவுக்கு லீவு இங்கே வந்துடுவோம்ப்பா. காவேரி நீ வர்றியோ இல்லையோ நான் கண்டிப்பாக வந்துடுவேன். நீ என்ன சொல்கிற? இனிமேல் வந்து அந்த வீட்டை நம்ம அப்படியே நீங்கள் பழைய மாதிரி எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி நாங்கள் ஸ்பெஷலாக சூப்பராக ஆக்குறோம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொன்னதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே இவர் நம்ம குடும்பத்தில் ஒருத்தராகவே ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே நெகிழ்ந்து போய் விஜயை பார்க்குறாங்க.
உடனே விஜயும் சரி இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி டைம் தானே வேஸ்ட் ஆகுது, நம்ம நாளைக்கு சென்னைக்கு வேறு கிளம்பணும், நம்ம கிளம்பலாமா, நம்ம பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையா இருக்குங்கிற மாதிரி சொல்ல, இவர் ஒருத்தவர் ஊரை சுற்றி காமிச்சிக்க சொல்லியே என்னை கொல்றாரு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக நீங்கள் சென்னை வரும்போது எங்கள் வீட்டுக்கு வரணும் சரியா, போன தடவை வரும்போது நீங்கள் வந்து கங்கா வீட்டுக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டீங்க, நீங்கள் வந்து அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு விஜயோட குமரனோட அம்மாவும் கண்டிப்பாக வாரேன் தம்பி, இவ்வளோ அன்பான பையன் அருமையான பையன் காவேரி கிடச்சிருக்கிறது நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. காவேரி ரொம்பவே வாயடிப்பா, ரொம்ப சுட்டித்தனமான பொண்ணு தான், ஆனால் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. என் தம்பிக்குள்ள குணம் இவளுக்கும் இருக்குது. இவ என்ன கொஞ்சம் வாய் துடுக்காக பேசிடுவா அவ்வளோதான், ஆனால் மனசில் எதையுமே வச்சுக்கிற மாட்டா. பேசின அடுத்த செகண்டே ஓடியாந்து அத்தைன்னு கட்டி பிடிப்பா. நீங்கள் வந்து காவேரியை நல்லா பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து விஜய்க்கு அப்போ தான் புரியுது, காவேரி வந்து எல்லார்கிட்டையும் படபடன்னு பேசினாலும் எல்லார்ட்டையும் நல்ல பேர் தான் எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு. ஐயோ அத்தை கொல்றியே, உன் பாசத்தாலேயே என்னை போட்டு இப்படி நினைக்கிறியே, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அத்தை நீ வந்து ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வா, நம்ம சென்னையவே நான் உனக்கு சுற்றி காட்டுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைகிட்டையும் சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்புறம் மருமகளே உன்னை எதுவுமே சொல்லலைன்னு நினைக்காத, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, நீ வந்து இந்த மாதிரி என் மகனை கட்டிக்கிறலன்னு சொல்லவும் தான் எனக்கு வந்து ரொம்பவே கோவம் அதிகமாயிருச்சு. ஆனால் உன்னைய வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சரியா, என் மகனை நல்லா பார்த்துக்க,
நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் உங்களோட தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க வந்து கங்கா திடீர்னு போய் அவங்க அத்தையை கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிக்க எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன ரெண்டு பேரும் இப்படி முறைச்சிக்குவாங்க, இப்படி கட்டி பிடிச்சிக்குவாங்கன்னு. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் இந்த மாதிரி உங்கள் பையனை கட்டிக்கலன்னு சொன்னது உண்மை தான். ஆனால் அவர் கிடைக்கலன்னா நான் அவ்வளோ சந்தோஷமாகவே இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா நான் என் பண்ணது தப்பு தான். இப்போ தான் நான் பண்ண தப்பை எல்லாத்தையுமே வந்து நான் உண உணர்ந்துட்டுருக்கேன். நீங்கள் என்னைய பேச்சாலே கொன்றாதீங்க, நான் கண்டிப்பாக மாமாவை நல்லா தான் வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நீ நல்லா பார்த்துக்குவடி, எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ வந்து குமரனுக்கு நல்லாவே பார்த்துக்கிருவ, என் பையன் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுடி. ஆனால் நான் வருவேன், இனிமேல் அடிக்கடி நான் வருவேன் உங்களெல்லாம் பார்க்க. நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த வருஷம் நீ கொடைக்கானல் வரும்போது எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ நீ பெற்று கொடுத்துடணும் சரியா அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. கங்கா வந்து வெக்கப்படுறாங்க. கங்கா வெக்கப்படுறத பார்த்துட்டு உடனே காவேரி சொல்கிறாங்க, என்னக்கா வெக்கமா என்ன, நீ சொல் நீ வெக்கப்படுறத பார்த்தா அடுத்த வருஷம் இல்லை இன்னும் அஞ்சு மாதத்துலேயே பிள்ளைய பெற்றுருவ போலயே அப்படின்னு சொல்ல, சீ சும்மா இருடி, என்னடி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல விஜய் உடனே சிரிக்கிறாரு. நீ என்ன அவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போ நீ எத்தனை வருஷம் கழிச்சு பிள்ளை பெக்கலான் இருக்க, ரெண்டு பேரும் சீக்கிரமே குழந்தைய பெற்று தரணும் சரியா, அப்போ தான் வந்து நான் அந்த குழந்தையில தான் என் தம்பியை நான் பார்க்கணும், கண்டிப்பாக என் கங்காவுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், கண்டிப்பாக என் த என் தம்பியே வந்து பிறக்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. உங்கள் வாக்கு பலிக்கும் அத்தை, கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரும்போது அக்காவை நான் குழந்தையோட தான் கூட்டிகிட்டு வருவேன் என்ன மாமா அப்படின்னு சொல்ல, சி காவேரி சும்மா இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு குமரன் ஒரு பக்கம் வெக்கப்பட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இவ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட இவளுக்கு இதே இல்லை, கூச்சமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இவ எப்போவுமே இப்படி தான் தம்பி ஆம்பளை மாதிரி ஏதாவது வெக்கப்படாமல் பேசிடுவான் அப்படின்னு சொல்ல, சரி தம்பி நீங்களும் அடுத்த வருஷம் வரும்போது ஒரு குழந்தையோட தான் வரணும்னு சொல்ல விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னடி சைலண்டாகவே எங்களை ஓட்டிட்டு இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க உடனே ரெண்டு பேரும் பழைய நிலைக்கு வந்து சிரிச்சுட்டு சரி வாங்க நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. பைக்கில் வரும்போது காவேரி வந்து ரொம்பவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் விஜயோட வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ போகும்போது காவேரி டக்குன்னு விஜயோட ஷோல்டரில் கையை போடுறாங்க. என்ன சீட்டில் கையை வச்சு பிடிச்சிட்டு இருந்தா இப்போ நம்ம மேலேயே கை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பார்த்துட்டு திரும்பி காவேரியை பார்த்து ஒரு பார்வை பார்க்குறாங்க. அதோட காவேரியும் ஐயோ வெக்கப்பட்டுட்டு அப்படியே குனிகிறாங்க. ஐயோ இவர் கண்டுபிடிச்சிட்டாரு போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஷோல்டர்லேருந்து கையை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எடுக்க போகும்போது நம்ம விஜய் வந்து கரெக்டாக கையை பிடிச்சி திரும்பவும் ஷோல்டர் மேலேயே அப்படி வைக்க சொல்கிறாரு. வச்ச உடனே ரெண்டு பேருமே கண்ணாடியை பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. பைக்கு முன்னாடி உள்ள கண்ணாடியில் காவேரியோட முகத்தை பார்க்குறாரு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
அதை பார்த்துட்டு என்ன போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு குமரனும் கங்காவும் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்படியே பைக்கில் ட்ரைவ் பண்ணிவிட்டு போகிறாங்க. நம்ம சீக்கிரம் போனால் தான் நம்ம பேக் பண்ணி எல்லாத்தையும் சென்னைக்கு எடுத்துகிட்டு போக முடியும். காவேரி அப்புறம் நீ என்னமோ கடையிலலாம் நிறையா திங்ஸ் வாங்கணும்னு சொன்னீல, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும்னு சொன்னால் காப்பி தூள் அது இதுன்னு சொல்லி அதெல்லாம் வாங்கணும்ல அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் பைக்கில் ஆமாங்க அதெல்லாம் வாங்கணும், அது வாங்கவே டைம் நம்மளுக்கு எப்படியும் த்ரீ ஹவர்ஸ் தேவைப்படும், த்ரீ ஹவர்ஸ் தேவைப்படும் அப்படி என்ன வாங்க போகிறேன்னு கேட்கும்போது, ஆமாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்கணும்ல, தாத்தாவுக்கு அப்புறம் சித்திக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்கணும்னு சொல்லும்போது விஜய் உடனே அப்புறம் ராகினிக்கும் ஒரு பொருள் வாங்கிடு அப்படின்னு சொல்ல, நான் ஏன் அவளுக்கு வாங்க போகிறேன், அம்மா நம்ம போகும்போது அவள் வீட்டில் இருப்பாள்ல அப்படின்னு சொல்ல, அவளை பற்றி ஏங்க இப்போ ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, சரி சரி வா வா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் சேர்ந்து நிறையா பொருள் வீட்டுக்காக வாங்குறாங்க.
அதுக்கப்புறம் நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து காரில் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே கங்கா இல்லை நாங்கள் பஸ்லேயே வந்துடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்னங்க ஏன் அப்படி பண்ணுறீங்க நீங்கள், வாங்க நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் வரணும், எங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் வரணும், இதோட அந்த கொடைக்கானலோட எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பழைய மாதிரிலாம் இருக்கக்கூடாது சரியா, என்ன ப்ரோ நீங்கள் அங்கே வந்தோடனே என்கிட்டலாம் பேசுவீங்கல்ல அப்படின்னு கேட்க குமரனை பார்த்து, என்ன நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, நான்லாம் அப்படி இல்லை, நான் இனிமேல் பாருங்களேன் நான் ஏதாவது போர் அடிச்சிச்சுன்னா உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல ஒரே சிரிப்பாக போகுது. அதே மாதிரி க கங்கா நீங்களும் வந்து எதுனாலும் காவேரிகிட்ட வந்து பேசிட்டு எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும், இனிமேல் ராகினி வேறு வந்துட்டா, காவேரிக்கு நீங்கள் தான் கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்தே வந்து காரில் ஒன்றா இங்கே சென்னை கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக ராகினி வந்ததுக்கப்புறம் அந்த கங்கா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்க போகிறாங்க. ராகினியை வந்து காவேரியும் கங்காவும் சேர்ந்து நல்லா பாடாப்படுத்த போகிறாங்க. அதையும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.